திருச்சிலுவையின் மகிமை விழா. இந்த விழாவை செப்டம்பர் மாதம் பதினான்காம் தேதி நாம் கொண்டாடுகிறோம். இந்த வீடியோ வழியாக இந்த விழாவின் முக்கியத்துவம் மற்றும் வரலாறு குறித்து பார்க்க இருக்கின்றோம். சிலுவை ஒரு சாபமா? யூதர்கள் சமய நிந்தனை செய்தவர்களை கல்லால் எறிந்து கொல்வர் அல்லது சிலுவையில் அறைவர். அவர்களை யாரும் தொடக்கூட கூடாது. காரணம், சிலுவை என்பது அவமானம், வெறுப்பு, மடமை, இடறல் ஆகியவற்றின் மொத்த உருவமாக அவர்களால் பார்க்கப்பட்டது. சிலுவையில் தொங்கியவர்கள் சபிக்கப்பட்டவர்கள். புனித பவுலடியார் சிலுவை யூதருக்கு தடைக்கல்லாகவும் பிற இனத்தாருக்கு மடமையாகவும் இருந்தது என கொரிந்தியருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் ஒன்று இறைவார்த்தை இருபத்தி மூன்றில் குறிப்பிடுகிறார். சிலுவை சாவு அடிமைகளுக்கு ஒதுக்கி வைக்கப்பட்ட தண்டனையாக இருந்தது என பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் இரண்டாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தில் குறிப்பிடுகிறார். கொடூர தண்டனையாக மட்டுமன்றி இழிவுக்குரியதாகவும் விளங்கியது என எபிரேயருக்கு எழுதிய திருமுகம் பனிரெண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தில் குறிப்பிடுகிறார். இதனால்தான் இயேசுவை மெசியா என அறிவித்த பேதுருவால் கூட அவருடைய சிலுவை சாவை முழுமையாக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. சீடர்கள் ஓடி மறைந்ததும் அதனால்தான். ஆனால் இயேசுவோ அதனை வாழ்வின் மையமாக்கினார். உலக மக்களுக்கு அதை கொண்டே விடுதலை அளித்தார். அவமானத்தின் அடையாளமாக கருதப்பட்ட சிலுவையை அவர் உடைமையாக்கினார். சிலுவையின் நீளவாக்கில் இருக்கும் கட்டை வழியாக இறைவனையும் மனிதனையும் அவர் இணைத்தார். கிடைமட்டமாக இருக்கும் கட்டை வழியாக மனிதரையும் மனிதரையும் இணைத்தார். நிக்கோதேமிடம் பாலை நிலத்தில் மோசேயால் பாம்பு உயர்த்தப்பட்டதைப் போல மானிட மகனும் உயர்த்தப்பட வேண்டும் என மொழிந்த இயேசு தாம் உயர்த்தப்பட்ட வேளையில் வலதுபுறமும் இடதுபுறமும் நிலைவாழ்வுக்கு உரியவரையும் தண்டனைக்கு உரியவரையும் பிரித்து சிலுவையின் வெற்றியின் அடையாளத்தை முன்னிறுத்தினார். நமக்காக கிறிஸ்து சாபத்துக்குள்ளாகி நம்மை சட்டத்தின் சாபத்தினின்று மீட்டுக்கொண்டார். நமக்கு எதிரான ஒப்பந்த விதிகள் பல கொண்ட கடன் பத்திரத்தை அவர் அழித்து விட்டார். அதை சிலுவையில் வைத்து ஆணியடித்து அறவே ஒழித்து விட்டார். திருச்சிலுவையின் மகிமை விழா எப்பொழுதிலிருந்து கொண்டாடப்படுகிறது? இந்த விழா திரு அவையின் ஆரம்ப காலம் முதலே நம்பிக்கையாளர்களால் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. இயேசுவின் உடலை சிலுவையிலிருந்து எடுத்த பிறகு அவரை பின்பற்றுகிறவர்களுக்கு அது கிடைத்துவிடக்கூடாது என நினைத்த யூதர்கள் அதனை சாக்கடையிலோ அல்லது கிணற்றிலோ எறிந்துவிட்டு அதன் மேல் மண் மற்றும் கற்களை போட்டு மூடி மறைத்து விட்டார்கள்.
ஏறக்குறைய கிபி முன்னூற்றி பன்னிரெண்டாம் ஆண்டு வாக்கில் ரோமை பேரரசராக யார் வருவது என்ற போட்டியில் பேரரசர் கான்ஸ்டன்டைன் மற்றும் மேக்சென்தியுஸ் ஆகிய இருவருக்கும் ஒரு போர் மூழ்கிறது. அதுவரை கிறிஸ்தவராகாத கான்ஸ்டன்டைன் இந்த போரில் மூன்றில் ஒரு பகுதியினராக இருந்த கிறிஸ்தவர்கள் தமக்கு ஆதரவாக இருக்க உதவிடுமாறு கடவுளிடம் ஜெபிக்கிறார். அவருடைய ஜெபத்திற்கு பதில் மொழியாக வானில் ஒளிரும் சிலுவை அடையாளம் தோன்றுகிறது. அடையாளத்தின் வழியாக நீ வெற்றி கொள்வாய் என எழுதியிருந்தது. அந்த ஆண்டு அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி மில்பியன் பாலத்தில் நடந்த போரில் கான்ஸ்டன்டைன் வெற்றி பெறுகிறார். இதனைத் தொடர்ந்து கிறிஸ்தவத்தின் அடையாளமான சிலுவை ரோமையின் அடையாளமாகவும் போர் வீரர்களின் கவசத்திலும் பொறிக்கப்பட வேண்டும் என அவர் உத்தரவிட்டார். அவருடைய தாய் ஹெலினா கிபி முன்னூற்றி இருபத்தி ஆறாம் ஆண்டு செப்டம்பர் பதினான்காம் தேதி புனித பயணமாக எருசலேம் சென்று இயேசுவின் கல்லறை இருந்த இடத்தில் கட்டப்பட்டிருந்த ரோமை கடவுள்களின் கோயிலை இடித்துவிட்டு அகழ்வாராய்ச்சி மேற்கொள்ள உத்தரவிட்டார். அப்பொழுது சிதைவுபடாமல் அங்கிருந்த சிலுவையைக் கண்டு இதுவே இயேசுவின் சிலுவை என கூறி கிபி முன்னூற்றி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி இயேசுவின் திருக்கல்லறை மீது ஒரு பேராலயம் கட்டினார். சிலுவையின் ஒரு பகுதி எருசலேமில் வைக்கப்பட்டது. கான்ஸ்டன்டைன் கல்வாரி மலையில் இரண்டு ஆலயங்களை எழுப்பினார். அது முதல் திருச்சிலுவை உயர்த்தப்பட்ட விழா மே மாதம் மூன்றாம் தேதி கொண்டாடப்பட்டு வந்தது. ஏறக்குறைய கிபி அறுநூற்றி பதினான்கில் பெர்சியா அரசன் இரண்டாம் சொஸ்ரோஸ் சிரியா மற்றும் பாலஸ்தீனத்தை கைப்பற்றினான். பல்வேறு பொக்கிஷங்களை எருசலேமிலிருந்து கவர்ந்து சென்றான். உண்மையான திருச்சிலுவையின் பகுதியையும் அவன் ஈரானுக்கு எடுத்துச் சென்று விட்டான். மீண்டுமாய் கான்ஸ்டாண்டினோபிளின் பேரரசர் ஹெராக்ளியஸ் கிபி அறுநூற்றி இருபத்தி ஒன்பதில் பெர்சியா மீது படையெடுத்து உண்மை சிலுவையை மீண்டும் கண்டுபிடித்தார். மிகுந்த பக்தியோடு சாக்கு உடை அணிந்து வெறுங்காலுடன் நடந்து அதனை எருசலேமிற்கு கொண்டு வந்தார். செப்டம்பர் பதினான்காம் தேதி எருசலேமில் உள்ள திருச்சிலுவை ஆலயத்தில் வைத்து அதனை மகிமைப்படுத்தினார். புனித யோவான் கிறிசோஸ்தம் சிலுவை சாத்தானுக்கு எதிரான வெற்றி பதக்கம் என கூறுகிறார். பாவத்திற்கு எதிரான வாள், ஆதி பாம்பை கொல்ல பயன்படுத்திய இயேசுவின் கத்தி, திரு அவையின் அரண், புனிதர்களின் கோட்டை எனவும் இது புகழப்படுகிறது. இந்த வெற்றியை நினைவு கூறும் விதமாக செப்டம்பர் மாதம் பதினான்காம் தேதியில் திருச்சிலுவை உயர்த்தப்பட்ட விழாவை திரு அவை கொண்டாடி மகிழ்கிறது. ஆமேன்.